மாப்பிள்ளையெல்லாம் வந்து அது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மாபெரும் தவறு. இவையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா இதுல ஊறி போயிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் செகண்ட் எல்லாம் இவங்களுக்கு இதெல்லாம் வந்து வெகு ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. என்ன இதை வந்து இவங்க வந்து ரெண்டாவது ஃபங்க்ஷன் தப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து பேரு வந்து தீரன் கலைக்குழுன்னு மாத்தி வந்தது இது ரெண்டாவது ஃபங்க்ஷன். ஆனா கலை ஆர்வத்துல இவையெல்லாம் 5-6 வருஷத்துக்கு மேல போயிட்டாங்க. அதனால வந்து ஊறி நிறைஞ்சு வந்திருக்கிறாங்க. இன்னும் சிறப்பா இருக்கு. இவையில குறை சொல்றதுக்கே இல்லை. அதுதான் என்னுடைய இது.
நமக்கு வாழ்த்துக்கள் சொன்ன மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னொரு சிறப்பு என்னன்னா, இதுல வந்து தனிப்பட்ட ஒரு நபர் பேர் வர்றதோட தீரன் நம்ம சமுதாயத்துக்காக பாடுபட்ட ஒரு பெரும் வீரன், வீரன் பேர் தான் தீரன். தீரன் பாரம்பரிய கலைக்குழுன்னு தான் வச்சிருக்காங்க ஒழிய தனிப்பட்ட இருக்காங்க ஒரு 5-6 பேர் வந்து ஒரு சின்ன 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 ஒரு கருத்து வேறுபாடுகளாக வரும். அந்த கருத்து வேறுபாட்டில் வந்து ரெண்டாவது நிகழ்ச்சின்னு சொல்றதோட இது பழைய நிகழ்ச்சினே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்குள்ள வந்து ஈகோ பிரச்சனை இல்லாத காராளன் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் ஒவ்வொரு மனசுல இருந்தா நான் தான் பெரியவன் நீ தான் சின்னவன் அப்படிங்கிற ஈகோ பிரச்சனை வராது. காராள வம்சம் நம்ம வம்சம், நமக்கு முன்னாடி எத்தனையோ தலைமுறைகள் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சின்னஞ்சிறுசுகள் பிஞ்சு குழந்தைகள் இன்னைக்கெல்லாம் வந்து நஞ்சில்லாத நம்மளோட வம்சத்தை பத்தி கத்துக்கிட்டு ஆடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. இது மென்மேலும் வளரணும். உங்க மனசுல வந்து நஞ்சு வேண்டாம், பிஞ்சு குழந்தைங்க பிஞ்சாவே இருந்து முதிர்வாகணும். நஞ்சு வேண்டாம், ஈகோ வேண்டாம். அதாவது நான் பெரியவனா நீ பெரியவனா, என் பேரு தான் வரணும் உன் பேரு தான் வரணுங்கிற ஒரு ஈகோ பிரச்சனை வேண்டாம். இது வந்து தீரன்னா அந்த தீரனோட வீரம் விளையணும், வீர விளைஞ்ச மண்ணு வீர ஓட்டையா இருக்கணும்னு எங்க செல்வமாரியம்மன் கோயில் சார்பாகவும் உதயா குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் உங்கள் அத்தனை பேருத்துக்கும் நன்றி தெரிவித்து உங்களை மனமாற வாழ்த்துகிறேன்.
அதையும் தாண்டி இந்த லைவ் போயிட்டு இருக்கு. ஒரே விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்றேன். தீரன் பாரம்பரிய ஒயிலாட்டம் உங்களுக்காக 24 மணி நேரம் செயல்படும். யாரு வேணாலும் தீரன் பாரம்பரியத்துக்கு வரலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல வந்து பயிற்சி பண்ணி தரக்கோ எல்லாத்துக்கும் நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க எதுக்காகவும் எதுவும் நிக்காது. நீங்க வரணும்னு ஆசைப்பட்டா தீரன் பாரம்பரியம் யூடியூப் சேனல்ல ஒரு லிங்க் இருக்கு. நம்ம கூகுள் மேப்ல ஷேர் பண்ணுவாரு. யாரு வேணாலும் உள்ள இணைஞ்சுக்கலாம். உங்க ஊர்ல ஃபங்க்ஷன்னா நாங்க வந்து பண்ணி தர ரெடியா இருக்கோம்.
நன்றி நன்றி நன்றி. இதுவரை நன்றி உரை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும்
அதாவது நம்ம காரால போடுறவங்க பூமியாளும் சரஸ்வதி, நம்ம வந்து பூமிபதி போடுறவங்க என்னைக்கும் வந்து நம்ம ஈசங்கிட்ட வாங்கின வரமே பெரிய பெட்ஷீட்டை விரிச்சு பிடிச்சி வாங்கியிருக்கிறோம். அந்த வரம் என்னைக்கும் அல்ல அல்ல குறையாம இருக்கணும்னு அந்த ஆண்டவன் சிவன் செங்கோட்டையும் பாபாத்தலுடைய புண்ணியத்துல என்னைக்கும் நம்ம நாட்டுக்கு எல்லாரும் இந்த குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேர் வேண்டிக்குங்க. நம்ம நாட்டுல வந்து நம்ம என்னைக்கும் நல்ல மழை பெய்ய வேண்டும், நம்ம நாடு செழிக்க வேண்டும். என்ன நம்ம காராள வம்சத்துல என்னைக்கு வல்லம் குறையாம மேல்படியா நின்று நம்ம அளந்து போடணும்னு எல்லாரும் வேணும். செங்கோட்டையும் பாபாத்தாலையும் அந்த செங்கோட்டு வேலவரையும் அந்த வீரமலைச்சாரல்ல வெண்மொழி தவுசுல இருக்கிற என் தாய் பெரியகாண்டி அம்மனையும் ஊசி முனை மேல 9 வருஷம், பாசி முனை மேல 12 வருஷமும் பாரதவம் செய்த அந்த தாயார எல்லாரும் வேண்டி நல்ல பூமி விளையணும்னு வேண்டிக்கிங்க. இது என்னுடைய சின்னண்ணன் அருள் பெற்ற இந்த சரவணனுடைய வேண்டுகோள்.
நன்றி நன்றி நன்றி.